ஜெபிச்சீங்களா? காலையில ஒரு 30 மினிட்ஸ் ஜெபிச்சேன். என்னையா பெருமை? ஜெபத்துல என்ன பெருமை? ஜெபத்துல என்ன பெருமை? ஜெபிக்கிறவனை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். தனக்குத்தானே பெருமைப்படுத்துகிறவன் ஜெபத்துக்கும் ஜெபத்தின் தேவனுக்கும் பாத்திரவான் அல்ல. அல்லேலூயா. நம்ம அசதிப்படுறோம், ஜெபத்துக்கு அசதிப்படுறோம், பைபிள் வாசிக்க அசதிப்படுறோம். ரெண்டு தடவை வாசிக்கிறோம், ஒன்னும் புரியல அப்படின்ட்டு மூடி வச்சிடுறோம். அடுத்து அந்த பைபிளை எடுக்கணும்னா தனியா ஒரு பிரச்சனை வர வேண்டியது இருக்கு. அந்த பிரச்சனைக்கு பதில் தேடி பாஸ்டர்கிட்ட போக வேண்டியது இருக்கு. பாஸ்டருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்த வேண்டி இருக்கு. மறுபடியும் ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. அந்த ஜெப நேரத்துல பைபிள் வாசிக்க ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. நீங்க ஈஸியா விட்டுறீங்க. திருப்பி அந்த வேத வாசிப்பை நீங்கள் தொடர ஒரு பெரிய ப்ராசஸை எதிர்பார்க்கிறீங்க. தூரம் போக தீவிரமா இருக்கிற நீர்கள் கிட்ட சேர தீவிரமா இருப்பதில்லை. அசதிப்படுகிறோம்.